Hi friends, 10th standard தமிழில் பார்த்தோம் அப்படின்னா விருந்து போற்றுதும் அப்படின்னு ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன். இதில் வந்து இந்த விருந்து ரிலேட்டடான முக்கியமான பாடல் வரிகள்லாம் கொடுத்துருப்பாங்க. எந்த நூல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இது பாருங்கள், தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணகி வந்து சொல்கிறதா சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருப்பாங்க. ஸோ அது பாடல் வரியை கொடுத்துட்டு எந்த நூல்னு கேட்கலாம். சிலப்பதிகாரம். அதாவது கண்ணகி வந்து தன்னுடைய கணவனை பிரிந்து வாழ்ந்த அந்த சோகத்தை விட விருந்தினர்களை வந்து கவனிக்க முடியல அப்படிங்கிற சோகம் தான் அதிகமாக இருக்கிறதா சொல்கிறது. ஸோ பாடல் பொருளும் கொடுத்துட்டு எதுன்னு கேட்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்ததாக கம்பர் வந்து சொல்லியிருப்பார் கம்பராமாயணத்தில். கலிங்கத்து பரணியில் பார்த்தோம் அப்படின்னா விருந்தினருக்கு உணவிடுவோரின் முகமலர்ச்சியை வந்து ஓமையாக ஜெயங்கொண்டார் சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கான பாடல் வரியும் கொடுத்துருப்பாங்க இங்கே. பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவருக்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவை அப்படின்னு கம்பராமாயணத்திலையும், விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல அப்படிங்கிறது கலிங்கத்து பரணியிலும் கொடுத்துருப்பாங்க. இதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா நிறைய பாடல் வரிகள் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, அமிர்தமே கிடைச்சாலும் தாமே உண்ணாமல் பிறருக்கு கொடுப்பவர் தான் நல்லோர், அத்தகையோரால் தான் இந்த உலகம் வந்து நிலைத்திருக்கிறது அப்படிங்கிறது செய்தி எதில் குறிப்பிட்டிருக்குன்னு கேட்கலாம். புறநானூற்றில் சொல்லியிருப்பாங்க. உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் இவையதாயினும் இனிதென தமியர் உண்டலும் இலரே அப்படிங்கிறது. இந்த பாடல் வந்து கடலுள் மாய்ந்த இளம் பெரும்வழுதி அந்த மன்னர் தான் வந்து பாடியிருப்பார். அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கம் அப்படின்னா இரவு பொழுதுல, அல் அப்படின்னாலே இரவு தானே. ஸோ இரவு பொழுதுலேயே வந்து நடு இரவுல வந்தாலும் அவங்கள வந்து வரவேற்று உணவிடக்கூடிய நல் இயல்பு குடும்ப தலைவிக்கு உண்டுன்னு சொல்கிற கருத்து எந்த நூல்னு கேட்பாங்க, நற்றிணைன்னு. அதுக்கப்புறம் புறநானூற்றில் நிறைய பாடல் வரி கொடுத்துருப்பாங்க. இந்த நற்றிணை குறுந்தொகை ரெண்டு கொடுத்துருப்பாங்க. அதை மட்டும் ஞாபகம் வச்சிட்டோம்னா மீதி எல்லாமே புறநானூறு அப்படிங்கிறத ஈஸியாக சொல்லிடலாம். ஏன்னா குரல் உணங்கு விதைத்தினை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இழல் அப்படின்னா வறுமை நிலையில இருந்தாலும் வீட்டிற்கு வந்தவருக்கு வந்து விருந்தோம்பல் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தானியம் வந்து விதைக்காக வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த விதைக்காக வைத்திருந்த திணையை வந்து உரலில் இட்டு குத்தி எடுத்து விருந்தினருக்கு விருந்தளித்தால் தலைவி அப்படிங்கிறத புறநானூற்றில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு செய்தியும் கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா, நெருநை வந்த விருந்திற்கு மற்றுத்தன் இரும்புடை பழைவாள் வைத்தனன் இன்றி இக்கருங்கோட்டு சீரியாழ் பணயம் அப்படின்னு. நேற்று ஏற்கனவே வந்த விருந்தினருக்காக பழைய இரும்பு வாழை பணையம் வச்சு தலைவன் வந்து விருந்து வச்சுட்டான். மறுநாளும் விருந்துன்னு வந்ததுனால கருங்கோட்டு சீரியாழை பணயம் வைத்து விருந்தளித்தான் அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு சொல்றதா சொல்றாங்க. ஓகேவா? அதே மாதிரி இன்னொன்றும் கொடுத்துருப்பாங்க. அது என்னன்னா, இளையான்குடி மாறநாயனாரோட வீட்டுக்கு சிவனடியார் ஒருத்தர் வந்து விருந்துக்காக வந்திருப்பாரு. அவர்கிட்ட தானியம் இருந்திருக்காது. எனவே அன்றைக்கு தான் அவர் போய் வந்து நெல் வந்து விதைச்சிட்டு வந்திருப்பாரு. அதை அரித்து பின் சமைத்து விருந்து படைத்த திறம் வந்து பெரிய புராணத்துல குறிப்பிட்டிருக்கதா சொல்றாங்க. ஓகேவா? அதே மாதிரி நெய்தல் நிலத்தவர் வந்து பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறியும் பிறவும் கொடுத்தனர் அப்படின்னு சொல்லிட்டு சிறுபாணாற்றுப்படையில சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் இன்னொன்று வந்து குறுந்தொகையில் ஒன்றே ஒன்று கொடுத்துருப்பாங்க. என்னன்னா, பலர் புகுவாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ அப்படின்னா இல்லத்தில் பலரும் நுழையக்கூடிய அந்த பெரிய வாயிலை அடைக்கிறதுக்கு முன்னாடி உணவு ஒன்றத்துக்கு யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற பழக்கம் இருந்ததா சொல்லக்கூடியது குறுந்தொகை. ஓகேவா? மருந்தே ஆயினும் விருந்தோட உண் அப்படின்னா ஔவையார் வந்து சொல்லியிருப்பாங்க.
ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன். இந்த பாக்ஸில் இருக்கிறதையும் படிச்சுக்கோங்க. Thank you.